டோர்னமெண்டா லாஸ்ட் போல் டிசைடர் மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். இன்ன டேவோட ரெண்டாவது போல் டிசைடர் மேட்ச். ஸோ இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறவங்க ப்ரைஸை செக்யூர் பண்ணிடுவாங்க. Zeros Palladam versus Chettipichampatti Sethupathi memorial. டாஸை win பண்ணால் Chettipichampatti Sethupathi memorial batting choose பண்ணிட்டாங்க. பேட்டிங்கில் இருக்க போகிறது செட்டிப்பிச்சாம்பட்டி, ஃபீல்டிங்கில் இருக்கிறது ஜீரோஸ் பல்லடம். மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் Arun first power play over போட்டு ஸ்டார்ட் பண்ண ஓப்பனிங் பேஸ் பண்ணால் சைக்கிள் இருக்கிறது மாலையீடு தளபதி, நான் சைக்கிளில் அந்த டீமோட captain Venkat. First over first one உடச்சு போட்ட பால் பேட்டை தைரியமாக விட்டுருக்காரு. லாங் சாரி எக்ஸ்ட்ரா கவர் திசையில் பவுண்ட்ரி போயிருந்தா ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். அங்கே செக் பண்ணி கொடுப்பாங்க. இது வரைக்கும் ரெண்டு மூணாவது ரன்னும் இங்கே ஓடிக்கிருக்காங்க, ஓட்டாங்க. இங்கே ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு மூணு ரன் ஓடி இருக்காங்க. ஸோ இப்போதைக்கு காற்று மைல்டாக தான் அடிக்குது. ஆனால் யாராவது லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் வந்தால் மட்டும் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு ஃபேவராக அடிச்சிருது. ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு தெளிவாக ஆட்டாருங்க. ஒரு பவுண்ட்ரி, ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி போயிருக்கு இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி. செகண்ட் பாலில் வெங்கட் மீட் பண்ணால் ஃபர்ஸ்ட் பாலில் போயிருக்கு. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. நோ பால் கொடுத்துருக்காரு அம்பேர், ஸ்டெப் நோன்னு நினைக்கிறேன். சிங்கிள். பாலோட next one free hit ball. Chance for height போயிருக்கு. நல்லா டேக்கன். ஆனால் ஃப்ரீ ஹிட் அதன் காரணமாக விக்கெட் கன்சிடர் ஆகாது. இங்கே ஒரு லைஃப் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக தடுத்துட்டாருங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் அப்படியே அள்ளி வெளில போட்டான்னு சொல்லலாம். எங்கள் வெங்கட் பேட்லேருந்து முதல் ஆறு. இந்த மேட்சுக்கான முதல் பவுண்டரியும் வெங்கட் தான் பதிவு பண்ணியிருந்தாரு. முதல் ஆறையும் வெங்கட் தான் பதிவு பண்ணியிருக்காரு. லாஸ்ட் ஒன் மோர், இதுவும் சிங்கிளாக மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் லேசியாக இருந்தால் ரெண்டாவது ரன் கூட ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டாருங்க. அதன் காரணமாக சிங்கிளோட ஸ்டாப் ஆயிட்டாங்க. சிங்கிள் சிங்கிளோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பதினேழு அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி. செகண்ட் ஓவர் பட எங்கள் சக்தி. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு wide, first one ரீ பால் விக்கெட் எடுத்திருக்காருங்க. வெங்கட்டோட விக்கெட் இங்கே பறி போகுது. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே தீபன். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஃபுல் டாஸ், உடம்பு விட்டு வெளில போடப்பட்ட பந்து கிரவுண்டை விட்டு வெளில ஆசான்னு சொல்லலாம். ஒன் பவுன்ஸில் பவுண்டரி. ஸோ போன பால் நோ பால், அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பால் இருக்க போது உள்ளே வந்த ஃபர்ஸ்ட் பாலே இவருக்கு ஃப்ரீ ஹிட் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இங்கே நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக அடிக்கலைங்க ஸ்டெம்பில். அதுக்கப்புறம் இப்போ ஒரு ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த எண்டில் பிடிச்சி அடிக்க முடியல, பாஸ் ஆகிட்டாரு. ஒரு சிங்கிள்.
Next one மறிச்சு அடிச்சாரு. ஸ்டாப் பண்ணலன்னா பவுண்டரியாக இருக்கும். எக்ஸலன்ட் ஸ்டாப்பு, சூப்பராக ஸ்டாப் பண்ணியிருக்காரு யுவிங்க. கண்டிப்பாக ஒரு மூணு ரன்னை ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம் இங்கே. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு full toss dot ball. Next one scoop தெளிவாக ஆட்டாருங்க. ஒரு பவுண்ட்ரி பாஸாக போயிருவீங்க. பவர் பிளே அதன் காரணமாக ஆள் இல்லை. ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்சுக்கான ட்ரை. பவுலருக்கே போயிருக்கு. டாட் பால். டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. ஸோ ரெண்டு பவர் பிளே ஓவரும் பத்து பத்து ரெண்டு ரேட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னு சொல்லலாம். இங்கே ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. நல்ல ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லலாம். இங்கே செட்டிப்பிச்சாம்பட்டி தேர்ட் ஓவர் போட இங்கே சபரி ஸ்ட்ரைக்கில் மாலாடி கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு சீவலுக்கு போயிருக்காரு. பாயிண்டில் இருந்த ஃபீல்டர் நல்ல ஸ்டாப், குயிக்கராக ஓடியாந்துருக்காங்க. ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படல, டாட் பாலாக மாறி இருக்கீங்க. தேர்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆஃபில் போயிருக்கு. சிங்கிளாக இருக்கும். ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா நல்ல ஃபீல்டிங் சிங்கிள். பாலோட ஃபோர்த் ஒன் அகைன் சீவலுக்கு போயிருக்காரு. பாயிண்டில் இருந்த ஃபீல்டர்கிட்ட தான். இதுக்கு முன்னாடி அடிச்சு ஒரு சிங்கிள் ஒன்னாங்க. இப்போயும் அதே தான் நடந்திருக்கு, ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பட்டுருச்சுங்க. கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும். ஒரு ஆறு. சுவிட்சுக்கு திரும்பியும் ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே தீபன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, லெக் பை நோரன், உடம்புல பட்டிருக்கு. Dot ball. மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி. நாலாவது ஓவர் நாலாவது ஓவர் பட பிரசாந்த். ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, எக்ஸலன்ட் லைனில் போட்டிருக்கான்னு சொல்லலாம். Dot ball. Second one ஃபுல்லாக மறுக்கி போய் நின்னார். இந்த முறை மிட் விக்கெட்டில் காற்று ஆப்போசிட்டு, சான்ஸ் ஃபார் புடிச்சாரா? புடிச்சாருங்க. ஒரு ரெண்டு மூணு அட்டம்ப்ட்டுக்கு அப்புறம் கேட்சை பிடிச்சிருக்காரு. மாலையடி கார்த்தியோட விக்கெட் இங்கே கான் ஆகுது. நீ பேட்ஸ்மனா எங்கள் ராஜ்கமல். டிஃபென்ஸ் மைண்ட் செட், ஒரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு லாங் ஆஃப்ல. நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை, விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பில் not out கொடுத்துருக்காங்க. ரெண்டு அம்பேருமே டாட் பாலாக கன்வெர்ட் ஆகும். பாலோட நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டுருச்சு, இல்லைன்னா கண்டிப்பாக ஸ்டம்பில் பட்டிருக்கோம். துரிதமாக போட்டாருன்னு சொல்லலாம் பவுலருங்க. டாட் பாலோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. நாலு ஓவருக்கு முப்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க.
அடுத்த ஓவர் படம் இங்கே சபரி. ஃபுல் டாஸ் பால், சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா வெரைட்டி வந்து எடுத்திருக்காங்க சிங்கிள். செகண்ட் ஒன் பேட்டில் அன்னைக்கு இருந்துச்சு, நல்லா டேக்கன். தீபனோட விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே செட்டிப்பிச்சாம்பட்டி. நீ பேட்ஸ்மேனா இங்கே அம்ஜத் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக திரும்பி வந்துடுவார்னு நினைக்கிறேன். ரெண்டு ஒன்ல டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் தான் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க, நோ மேன்ஸ் லேண்டில். ஸோ ஃபீல்டர் வந்து எடுக்கிறதுக்குள்ளே கம்ஃபர்டபுளாக ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் மறித்து ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டர். அகைன் ஒரு சிங்கிள். காமன் கம்போஸ்டாக நல்லா போட்டுக்கிருக்காங்கன்னு சொல்லலாம். எங்கள் வித்தே கொடுக்காம bowlers. Next one up to yorker. One more வித்தே கொடுக்காத பந்து எடுத்திருந்தா அங்கே ட்ரை பண்ணி பார்ப்பாரு. ஸோ ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள். அஞ்சு ஓவருக்கு இங்கே நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. அடுத்த ஓவர் போட இங்கே அருண் விரட்டி போய் ஆடி இருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கன். ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போறாரு இங்கே அம்ஜத். நீ பேட்ஸ்மேனா இங்கே ரமேஷ். சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. ஒரு டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு கட் பண்ண பார்த்தாரு. One more quicker delivery, back to back ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. பாயிண்ட் தலைக்கு மேலே. கண்டிப்பாக இது அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரியாக போகும். போயிடுச்சு இங்கே பவுண்டரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணார். கண்டிப்பாக ரெண்டாவது ரன் ட்ரை பண்ணி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். நோ சொல்லிட்டாரு ராஜ்கமல். ஆல்மோஸ்ட் பாதி வரைக்கும் வந்துட்டு திரும்பி போயிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் மாறிச்சு ஆசாருங்க. ராக்கெட் பேட்லேருந்து வர்ற ஃபர்ஸ்ட் ராக்கெட் லான்ச்சு அப்படின்னே சொல்லலாம். தொலை தூரம் அடிக்கப்பட்ட ஆறு எங்கள் ராஜ்கமல் பேட்லேருந்து அடிச்சிருக்காரு. முதல் ஆறு இந்த மேட்ச் அண்ட் இந்த டோர்னமெண்ட்டில். ஆறு ஓவருக்கு ஐம்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி. ஏழாவது ஓவர் பட இங்கே யுவராஜ் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வந்துடுறாங்களா? பால் வரைக்கும் வந்தாரா? நான் பிடிக்க முடியல. போயிடுச்சு இங்கே பவுண்ட்ரி. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. பாயிண்ட் தலையை தாண்டி போனால் கண்டிப்பாக இது பவுண்ட்ரியாக தான் இருக்கும். போயிடுச்சு இங்கே boundary. One more boundary, back to back ரெண்டு பவுண்ட்ரி இந்த ஓவரில் இங்கே ரமேஷ் பேட்டில் இருந்து. நெக்ஸ்ட் ஒன் தரையிட தரையா தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒரு சிங்கிள். போன பால் ஒரு wide. Next one full toss magical delivery miss பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டு பேருக்கு பக்கத்தில் தான் வந்துச்சு, சுதாரிச்சு எடுக்கலைன்னு சொல்லலாம். இங்கே பவுண்ட்ரி போயிடுச்சு, லக்கி பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அதிகபட்சம் ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிளாக தான் இருக்கும். Yes single.
Next one battle நிற்கு இருந்துச்சு, நல்லா டேக் அண்ட் விக்கெட் எடுத்திருக்காரு இங்கே. ஏழு ஓவருக்கு அறுபத்தி ஒன்பது. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட எங்கள் பிரசாந்த். ஃபர்ஸ்ட் ஒன் எட்ஜ் வாங்கி பிகைந்த சம்பளம் வந்துச்சு, ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, செம்பிளே போட்டிருக்காரு, விக்கெட் எடுத்திருக்காரு இங்க பிரசாந்த். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு, சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கா, இங்கே ஃபீல்டர் கையில் போகுதான்னு பார்த்தா போஸ்டாருங்க. நல்லா take and one more wicket, back to back ரெண்டு விக்கெட்டை இழக்கிறாங்க. நீ பேஸ் பண்ணா எங்கள் ஸ்டோக் மனோஜ். பாலோட ஹார்டிக் விக்கெட் சான்ஸ் இருக்குது. தரையில தரையாக போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் ஆயிடுவாங்க. ஏன்னா ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேனுக்கு தான் விண்டு ஃபுல்லாக ஃபேவராக இருக்குது. ரிமைனிங் ரெண்டு இருக்குது. ராஜ்கமல் ஆன் ஸ்ட்ரைக். மறிச்சாட பார்த்தாரு, உடம்புல தான் பட்டிருக்கு. Dot ball. Last one பெரிய சுத்து, டாட் பாலாக தான் போட்டிருக்காங்க. டாட் பால் டாட் பாலோட இங்கே ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. எழுபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க செட்டிப்பிச்சாம்பட்டி. எழுபத்தி ரெண்டு target for zeros Palladam. So பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ போன மேட்ச் நல்லா ஆடிருந்தாங்க பேட்டிங்கில். ஓனி மேட்ச் சொன்னால் அங்கே சைக்கிளில் இருக்க போகிறது ரமேஷ், நான் சைக்கிளில் சுரேஷ். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண ரமேஷ். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச் ரெண்டு ஓவரும் சீக்கிரமாக போட்டு கொடுத்திருந்த பவுலர். ஸோ ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச்சில் மேன் ஆஃப் the match வாங்கின பேட்ஸ்மேன் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி அவர் தான் பவுலருக்கும் வாங்கியிருந்தார். Best bowler versus best batsmans அந்த ரெண்டு டீமில். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே லாப்டர் ஒன் சான்ஸ் ஃபார் தாண்டி போயிருதா, பிடிச்சிட்டாருங்க கேட்சை. இங்கே மனோஜ் ஒரு மாதிரி பெண்ட் பண்ணி பிடிச்சாரு. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டு. செகண்ட் ஒன் நீ பேட்ஸ்மேனா இங்கே சசி. டிஃபென்ஸ் மைண்ட் சார் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க, ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் குயிக்கராக போட்டார், குயிக்கராக பேட்டவும் எடுத்தாருன்னு சொல்லலாம். ஃபாஸ்ட்டாக இங்கே ஒரு சிங்கிள். ஃபோர்த் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க, அகெயின் ஒரு சிங்கிள். ஸோ பவர் பிளேயில் இது வரைக்கும் கம்போஸ்டாக போட்டுக்கிறக்கான்னு சொல்லலாம். ஃபிஃப்த் ஒன் திருகல் பந்து, ஸ்லோயர் வேரியேஷன் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கான்னு சொல்லலாம். இங்கே டாட் பால் லாஸ்ட் ஒன்று நினைக்கிறேன். முதல் ஓவரில் ஒட்டம்புலையில் எடுத்துகிட்டு வந்து ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு, டைமிங்கே கிடைக்கல. ஸோ பேட்ஸ்மேன் பேட்டை எடுக்கிறதுக்குள்ளேயே வந்துருச்சுன்னு சொல்லலாம். காலில் போட்டுருச்சு வந்து. டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. போன மேட்ச் தொடர்ந்து இந்த மேட்ச்லையும் சூப்பரான ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு இங்கே ரமேஷ்.
முதல் ஓவருக்கு மூணு, ரெண்டாவது ஓவர் பட stroke Manoj. What and variation, off cutter. So பாலை அங்கிட்டு திரும்பி போகணும்னு வெல் லெஃப்ட் எடுத்தார், ஆனால் உள்ளே வந்துருச்சு. ஏமாந்துட்டான்னு சொல்லலாம், துரிதமாக போட்டிருக்கான்னு சொல்லலாம் எங்கள் ஸ்ட்ரோக் மனோஜ். செகண்ட் ஒன் பேட்டு கீழே தான் வந்துச்சு. One more dot ball, back to back ரெண்டு பாலில் ரெண்டு dot ball. Third one well ball, one more dot ball. So கன்சிட்டாக மூணு டாட் பாலை பதிவு பண்ணுறான்னு சொல்லலாம் எங்கள் pen stroke Manoj. Fourth one off கட்டருங்க. So batsman ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி போட்டுக்கிருக்கான்னு சொல்லலாம். ஒரு பால் நேருக்கு நேரு, ஒரு பால் ஆஃப் கட்டர்னு எங்கள் மனோஜ். ஃபிஃப்த் ஒன் நல்லா போட்டிருக்கான்னு சொல்லலாம். ஒரு off cutter, sorry leg cutter இந்த முறை dot ball. Last one more அடிச்சாருங்க இங்கே. கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும். தொலைதூரம் அடிக்கப்பட்ட ஆறு, நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோ, அஞ்சு பால் கஷ்டப்பட்டு போட்டு கடைசி ஒரு பாலில் தப்பு பண்ணிட்டாரு. Last one more ball, free hit ball, dot ball கொடுத்துருக்காங்க. டாட் பாலோட இந்த ஓவர் எங்கள் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு பதினொன்று, ரெண்டு பவர் பிளே வரையும் வெரி சிக்கனமாக போட்டிருக்காங்க. பால் டு பால் ரன்னாக இங்கே செட்டிப்பிச்சம்பட்டி பவுலர்ஸ். ஸோ கிட்டத்தட்ட ஒன்பது ரன் ரேட்டில் இருந்துச்சு. ஸோ இப்போ அதை பத்து ரன் ரேட்டை மாற்றிட்டாங்க. முதல் ரெண்டு ஓவர் சிக்கனமாக போட்ட காரணத்தினால. தேர்ட் ஓவர் போட எங்கள் மாயக்கண்ணன் ஃபாஸ்ட் பாலே வெயிட் பண்ணி back foot pull shot, chance for boundary ஆறான்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி. செகண்ட் ஒன் தட்டி விட்டு சான்ஸ் ஃபார் ரன்னான்னு பார்த்தா அடிச்சுட்டாரு செம்மில். விக்கெட் கொடுத்துருக்காங்க. எங்கள் பேட்ஸ்மேனும் நகர்ந்துட்டாரு. போன பால்ல பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட்டை எடுத்திருக்காங்க ரன் அவுட்ல எங்கள் மாயக்கண்ணன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் ஸ்டாலின். ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும். கேப்பில் போயிடுச்சு, ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் இருந்த கேப்பில் பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் வரட்டி போய் அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவரில் சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிருதா? ஸ்ட்ரோக் மனோஜ் இருக்காரு. ரெண்டாவது ரன் ரெஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு ரன் ஓட்டாங்க, ஸ்டாப் ஆயிட்டாங்க ஒன்னோட. Next one Suresh on strike, சுற்றிக்கிட்டுக்கான try, battle பல்ல டாட் பாலாக மாதிரி இருக்கீங்க. Last one more batting ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு, அதை விட பால் வேகமாக வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதன் காரணமாக எங்கள் டாட் பால் டாட் பாலோட எங்கள் மூணாவது ஓவர் முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. மூணு ஓவருக்கு இருபது அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ரெண்டு அடிக்கணும். நாலாவது ஓவர் படம் எங்கள் ஸ்ட்ரோக் மனோஜ். ஃபர்ஸ்ட் பால் ஒரு வெடிப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா பிடிச்சிட்டாரா? ஸ்டெம்பில் அடிச்சாரு விக்கெட்டு.
Next one full பேஸில் ஒரு ஃபுல் டாஸ், சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக பாலை பிடிச்சிட்டாருங்க. வந்து கேட்ச் பிடிக்கிறது கஷ்டம் தான், முன்னாடியே குத்திருச்சு. நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு, நல்லா டேக் நாங்கள் கார்த்தி. அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. இந்த ஓவரில் ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே zeros Palladam. Next one new பேட்ஸ்மேனா Prabha, quicker delivery. Next one one more quicker delivery, எக்ஸலண்டாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். பேக் டு பேக் ரெண்டு பாலு செம்ம பேஸ் போட்டிருக்காரு இங்கே stroke Manoj. Next one again சூப்பராக போட்டிருக்காரு. One more good delivery. மூணு டாட் பாலோட நாலாவது ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காரு இங்கே மனோஜ். நாலு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு. Excellent over. இந்த மேட்ச்க்கான அஞ்சாவது ஓவர் போட எங்கள் ரமேஷ். குயிக்கோ டெலிவரி செம்ம பேஸில் போட்டிருக்காரு. Dot ball. Second one இந்த முறை நேருக்கு நேர் அடிக்க பார்த்தாரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா. ரமேஷ் விரட்டி பால் வரைக்கும் போனார், ஆனால் பிடிக்க முடியலங்க. நல்ல effort. Single. Next one leg cutter சூப்பராக போட்டுக்கிட்டு இருக்காரு இங்கே ரமேஷ். நெக்ஸ்ட் ஒன் குயிக்கராக போட்டார், உடம்புல பட்டிருக்கு. Leg bye no run. One more dot ball பதிவு பண்ணுறாரு இங்கே ரமேஷ். பாலோட next one again quicker delivery. பேட்ஸ்மேனுக்கு டைமிங்கே கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அவங்க மூவ் பண்ணுறதுக்குள்ளே இங்கே ஃபாஸ்ட்டாக வந்துடுதுன்னு சொல்லலாம். பால் அந்த அளவு வேகம் போட்டுக்கிருக்காரு இங்கே ரமேஷ். நெக்ஸ்ட் ஒன் அகைன் டைமிங்கே இல்லாத பந்து, கால் குத்து பந்து. ஒன் மோர் டாட் பாலோட இந்த ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. போன மேட்ச் அண்ட் இந்த மேட்சை தொடர்ந்து அவர் போட்ட நாலு ஓவரும் வெரி சிக்கனமாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். அவர் போட்ட பந்தோட எண்ணிக்கையை விட ரன்னோட எண்ணிக்கை கம்மியாக கொடுத்து போட்டிருக்காரு. அஞ்சு ஓவருக்கு இருபத்தி மூணு அடிச்சிருக்காங்க. மேட்சுக்கான ஆறாவது ஓவர் போட எங்கள் சீனி ஃபர்ஸ்ட் ஒன் ஃபுல் பேஸில் போட்டிருக்காரு. லோ ஃபுல் டாஸ் மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். எங்கள் டாட் பால். செகண்ட் ஒன் முன்னாடியே பேட்டை அட்வான்ஸாக சுற்றிட்டான்னு சொல்லலாம். பால் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு dot ball, back to back ரெண்டு டாட் பால். தேர்ட் ஒன் பேட்டில் நிற்க இருந்துச்சு, நல்லா டேக்கன். ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் ஒரு விக்கெட்டை எடுத்திருக்காரு எங்கள் சீனி. நியூ பேட்ஸ்மேனா எங்கள் சரவணா சீனியோட ஃபோர்த் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. ஹைட்டு தான், டிஸ்டன்ஸ் போகாதுன்னு நினைக்கிறேன். அங்கே வெங்கட் ஃபீல்டர் இருந்தார். நல்லா டேக்கன். ஒன் மோர் விக்கெட், அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இந்த ஓவரில். நியூ பேட்ஸ்மேனா எங்கள் சக்தி லோ ஃபுல் டாஸ் வித்தே கொடுக்காத பந்து நல்லா போட்டிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே ஒரு சிங்கிள்.
Next one மர்ரிச்சா அடித்தார். கேப்பில் ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு பவுண்ட்ரி. அஞ்சு பால் நல்லா போட்டார், கடைசி ஒரு பால்னு லேசியாக போட்டாருன்னு நினைக்கிறேன். அது தெளிவாக அடிச்சிட்டாங்க ஒரு பவுண்ட்ரி. பவுண்ட்ரியோட இங்கே ஆறாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பர் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு இங்கே இந்த ஓவரை சீனி. சூப்பரான ஓவர். ஆறு ஓவருக்கு இருபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. ஏழாவது ஓவர் பட மாயக்கண்ணன் மூணாவது பவுலராக ரெண்டாவது ஓவர் படம் வந்திருக்காரு. கேப்பில் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. அங்கே தீபன் நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள். செகண்ட் ஒன் செம்ம பேஸில் போட்டிருக்கான்னு சொல்லலாம். குயிக்கராக நேருக்கு நேராக போட்டிருக்காரு. Dot ball. Next one நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பாக ட்ராவல் ஆகி போயிருந்தான்னு பார்த்தா நல்லா டேக்கானாங்க ரமேஷ். ரிமைனிங் மூணு இருக்குது. இப்போ ஸ்ட்ரைக்கில் யுபி குயிக்கராக போட்டிருக்காரு. Well bowl from Mayakannan. Next one எக்ஸலண்டாக போட்டிருக்காரு. ஒன் மோர் டாட் பால் இங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காரு. One more dot ball. Super over. இதோட எங்கள் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. இங்கே போன ஓவரை ஒரே ரனுக்கு போட்டு நல்லா போட்டிருக்காரு. ஏழு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது. பவுலிங் வேற லெவலாக டாமினேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம் எங்கள் செட்டி பிச்சாம்பட்டி. லாஸ்ட் ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன். லாஸ்ட் ஓவர் பட இங்கே Abdul first ball wide plus boundary போயிருந்துச்சு. இந்த பால் ஆஸ்டாருங்க ஒரு ஆறு. சூப்பரான ஆறு ஃப்ரம் சக்தி பேட்டில் இருந்து எங்க குயிக்கர் delivery dot ball. Next one மர்ரிச்சா அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் சிங்கிள் வர்றாங்களா? Yes, single. Next one slower delivery. இதையும் சிங்கிளாக மாற்றிடுவாங்க. பேக் டு பேக் ரெண்டு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சா சார் ஒன் மோர் ஆறு. இந்த ஓவரில் வர ரெண்டாவது ஆறு இங்கே பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் வெல் லெஃப்ட் எடுத்தாரு. டாட் பால். டாட் பாலோட இந்த மேட்சை வின் பண்ணி எங்கள் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க Chettipichampatti Sethupathi memorial, Pudukkottai district. So back to back ரெண்டு மேட்ச்லையும் man of the match from Ramesh, Chettipichampatti Sethupathi மெமோரியலில் இருந்து. ஸோ அவர் போட்ட நாலு ஓவரும் இன்னே டேவில் வித்தவுட் பவுண்டரிஸில் எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. சூப்பர் பவுலிங், வாழ்த்துக்கள் ப்ரோ. பேட்டிங்கும் இந்த மேட்சை ரெஸ்பான்சிபிளாக ஆடி கொடுத்துருந்தாரு.